குழந்தை பிறக்கிறதுங்கிறது கடவுளோட கையில் மட்டும்தான் இருக்குது. எவ்வளவோ சயின்ஸ் வளர்ந்துருச்சு, எவ்வளவோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதை நான் இல்லைன்னு சொல்லி மறுக்கலை. இப்போ எவ்வளோ ஃபெர்டிலிட்டி சென்டர் எவ்வளோ வந்துருச்சு. ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பகவத்கீதையில் கிருஷ்ணர் வந்து சொல்கிறார், இந்த கர்மாவும் இந்த கர்ம வினையும் இருக்கிற கணவன் மனைவிக்கு இந்த கர்ம வினை இருக்கிற குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறது கான்செப்ட்.
அது விதின்னு சொல்லுவாங்க.
அது விதின்னு சொல்லுவாங்க. இங்கே என்ன நடக்கும்னா, அவனோட விதிப்படி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி வந்துடும். இதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு தான் முன்னாடிலாம் சொல்லுவாங்க தெரியுமா, நான் கோயில் கோயிலாக போய் தவம் இருந்து பெற்றேன், தவம் இருந்து குழந்தை பெற்றேன், பெரியவங்க சொல்லுவாங்க.
இந்த யாகம் நடக்குங்களா? ஆமா, இது வந்து பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆனால் தவம் இருந்து பெத்தேன்டா, தவம் இருந்து பெத்தேன்டான்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஒருவேளை ஜாதகப்படி குழந்தை பாக்கியமே இல்லை அப்படிங்கிற நிலைமை இருந்தால் கூட அதை கூட மாற்றி அமைக்க முடியும். நம்ம செய்கிற புண்ணியங்கள், நம்ம செய்கிற தான தர்மங்கள் அடுத்தவங்களுக்கு நீங்கள் கொடுத்தா அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
கடவுளால.
அடுத்தவங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது நீ குழந்தை குட்டியோட நல்லா இருப்ப, உன் குழந்தைங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதுதான் பெரிய ஆசீர்வாதம். நீ நல்லா இரு, நீ 100 வருஷம் நல்லா இரு, உனக்கு நிறையா பணம் காசு வரட்டுங்கிறது ஆசீர்வாதம், பெரிய ஆசீர்வாதம் கிடையாது. உன் குழந்தைங்க நல்லா இரு, உன் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய ஆசீர்வாதம்.
கண்டிப்பா.
அந்த ஆசீர்வாதம் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதை தான் நாங்கள் ப்ராக்டிக்கலாக என்ன சொல்லிடுறோம்னா, நிறைய அன்னதானம் பண்ணுங்க, நிறைய வஸ்திரதானம் பண்ணுங்க.